லாக் பண்ணியாச்சு.
துரைசாமி, ஊராட்சி மன்ற தலைவர், கந்தரை பஞ்சாயத்து. இப்போ 2 வருஷமாக இந்த சிறுத்தை புலி ரொம்ப ஆட்டம் காட்டி வந்துச்சு. விவசாயிங்களுக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல ஒரு கிட்டத்தட்ட 40-50 ஆடுகளையும் மாடுகளையும் கவ்வி தின்னுட்டு இருந்துச்சு. அதில் எத்தனையோ விவசாயிகள் வந்து இந்த சிறுத்தை புலிக்கு பயந்து ஆடுங்களாம் விற்றுட்டு வாழ்வாதாரம் இல்லாத தவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்பொழுது 2 வருடங்களுக்கு பின்பு இந்த சிறுத்தை புலி இன்றைக்கி விடியற்காலை 3 மணி அளவில் கூண்டில் சிக்கியிருக்குது. அந்த வனத்துறை அலுவலர்களும் மற்றும் இங்கே மல்லிகை ஃபார்ம் ரிசார்ட்ஸ் ஓனர் அவர்களும் மற்றும் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மல்லச்சந்திரம் வெங்கடாச்சலபதி சக்தி அவர்களும் உறுதுணையாக இருந்து இந்த சிறுத்தை புலி இன்றைக்கி வந்து மாட்டிருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பகுதி மக்கள் பெரும் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. இத்தனை நாளாக வந்து வெளியில் வந்து மக்களே நடமாடுறதுக்கு ரொம்ப பயப்பட்டு இருந்தாங்க. வெளியில் ஸ்கூல் போகிறதுக்கு கூட நாங்களும் பசங்களை வந்துட்டு பாதுகாப்பாக எடுத்துன்னு போய் தான் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தோம். இப்போது அது வந்து இன்றைக்கு ஜனவரி 20, 2025 அன்றைக்கு வந்து 1ஆம் தேதி இரவு விடியற்காலை 3 மணியில் வந்து நம்ம கூண்டில் சிக்கியிருக்குது. இந்த முக்கியமான ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறதுன்னா, இந்த சிறுத்தை புலியை வந்துட்டு அந்த சிறுத்தை எங்கே பராமரிக்கிறாங்களோ அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் விடலான்னு எங்களுடைய கோரிக்கை. மறுபடியும் இது அக்கம் பக்கம் எங்கேயாவது 10-50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏதாவது எடுத்துகிட்டு போய் விட்டால் மறுபடியும் இங்கே வாழ்வாதாரத்துக்கு, தின்றதுக்கு உணவு, படுக்கிறதுக்கு உறைவிடம் எல்லாமே இருக்கிற பகுதிக்கு மறுபடியும் அதை மோப்பம் பிடிச்சி மறுபடியும் வந்துடும். தயவு செஞ்சு நமது அரசு அதிகாரிகள், வனத்துறை அலுவலர்கள் சிறுத்தை பராமரிக்கிறதுக்கின்ற அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அதை விட்டு எங்களுக்கு மறுபடியும் இந்த விதமான இந்த சிறுத்தை நடமாட்டம் இல்லாத பகுதியாக அவங்க வனத்துறை அலுவலர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை நல்லபடியாக எடுத்து சென்று அந்த வாழ்வாதாரத்திற்கு இடத்தில் எடுத்து போய் விட வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேப்சர் பண்ணி வச்சது தான் கேஜில். ஸோ நம்ம ரொம்ப நாள் அங்கே வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம அங்கே மக்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் காஸ் பண்ணிட்டாங்களா. ஸோ நம்ம அதிலே நம்ம ஹையர் ஆஃபீஸரோட பர்மிஷன் வாங்கி நம்ம முயற்சி எடுத்தது கேப்சர் பண்ணுறது. ஸோ எனக்கு கேப்சர் பண்ணிட்டு நம்ம உங்கள் சேஃப் இடம்ல நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அனிமலுக்கு பரவாயில்ல, அவங்க ரேஞ்ச் கம்மி தான். ஸோ நம்ம கொஞ்சம் உள்ளே ஃபாரஸ்ட்குள்ளே வச்சுட்டா நமக்கு எதுவுமே ப்ராப்ளம் வராது அது. ஓகே. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் ஹெல்த் மானிட்டர் பண்ணிட்டு நம்ம அடுத்த டிசிஷன் நம்ம இன்னும் ஓவர் தான், அது ஓவர் தான் நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை இமேஜ் பார்த்துட்டு எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வெட்டர்னரி டாக்டர் இருப்பாங்க, அவங்க ஆல்சோ எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் நம்ம டிசைட் பண்ணலாம். இப்போது லாஸ்ட் 6 to 8 மந்த்ஸில் நம்ம மானிட்டரிங்லேயே இருந்தது ஆக்சுவலி. ஸோ இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் also will monitor for almost one இயரில் நம்ம மானிட்டர் பண்ணலாம். அது மூவ்மெண்ட் மானிட்டர் வில்லேஜரோட சப்போர்ட் கூட நம்ம கிரவுண்ட் ஸ்டாப் நம்ம ரெகுலர் மானிட்டர் பண்ணிட்டு பிடிச்சிருக்கு ஆக்சுவலி.
வெங்கடாச்சலப செட்டி, நாங்கள் 4 வாட்டி பஞ்சாயத்து தலைவர், இப்போ எக்ஸ் தலைவர், ஏடிஎம்கேல வந்து துணை மாவட்ட செயலாளர். நாங்கள் வந்து மல்லிகை ஃபார்மில் பர்சனல் மேனேஜராக இருக்குங்க. மல்லிகை ஃபார்மில் இங்கே வந்து அடவிசாமிபுரம் தண்டர் கிராமம். அடவிசாமிபுரத்தில் வந்து இங்கே ஒரு 20 வில்லேஜ் இருக்குது. அந்த 20 வில்லேஜில் வந்து பஞ்சாயத்து தலைவர் துரை, நாங்கள் Mallika farm Suresh Babu sir, Mallika farm owner எல்லாருமே, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு சென்னை வரைக்கும் சுப்ரியா மேடம் அங்கே வரைக்கும் நாங்கள் பர்மிஷன் வாங்கி எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு 3500 கஸ்டமர் இருக்கார். 500 வீடு இருக்குது, கிளப் இருக்குது, பக்கத்து வில்லேஜ் ஒரு 11 வில்லேஜ் இருக்குது. இந்த வில்லேஜிலெல்லாம் இந்த சிறுத்தை வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருந்துச்சு 2023. நாங்கள் doctor, forest department, DF, ranger எல்லாம் இது வரைக்குன்னு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேப்பர் நியூஸ்காரங்க ஸ்ட்ரைக் ஒன்று தான் செய்யலை, மிச்சம் எல்லாரும் அவர் என்னென்ன கேட்டாரோ ஆடு, அவருக்கு வந்து அந்த பன்னி, பிளட்டு, கோழி என்னென்ன கேட்டாரோ எல்லாம் அவருக்கு எல்லாம் தன்றி தலைவர் நாங்கள் எல்லாம் ரொம்ப அவருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி பப்ளிக் கூட, டிபார்ட்மெண்ட்டு, பேப்பர் நிருபர்ஸு எல்லோரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். இதெல்லாம் ஹைலைட் பண்ணதுக்கோசமாக தான் நாங்கள் சென்னையில் வந்து நாகலிங்கம் சார்ன்ட்டு அவர் வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்தாரு ஆடு வைக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து சுப்ரியா மேடம் வந்து அந்த போன் வைக்கிறதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்தாரு. இதெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த எல்லாரும் கை தட்டினதுக்கு தான் இது நம்ம பிடிச்ச முடியும். நானே துரை தலைவர் இதுன்ட்டு இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்டு பேப்பர்லேருந்து, ஃபாரஸ்ட்லேருந்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, பப்ளிக்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கார ஹெல்ப் பண்ணதுக்கு தான் இது கண்டு பிடிச்சாச்சு. 2025 1ஆம் தேதி நைட்டு 3 மணிக்கு நம்ம துரை தலைவர் அண்ணா பையன் அவர் ஆடு கொடுத்தாரு. அந்த ஆடு கொடுத்து இதை வச்சுட்டு பின்னாடி ஃபாரஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து அந்த பையன்தான் பார்த்து டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்டிமேஷன் கொடுத்தாரு. இன்டிமேஷன் கொடுத்துட்டு பின்னாடி எல்லா டிபார்ட்மெண்ட்டு, எல்லா பேப்பர் நிருபர்ஸு, டிபார்ட்மெண்ட்டு, போலீஸு, ஃபாரஸ்ட்டு, பப்ளிக் எல்லாம் வந்து பின்னாடி இப்போ தான் அதை வந்து லாக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த எடுத்துகிட்டு போன பின்னாடி கிட்டே வந்து 50 கிலோமீட்டர்ல 100 கிலோமீட்டர்ல அவர் விடாமல் அவர் ரிக்வெஸ்ட்டை வந்து எல்லா பப்ளிக் சார்பாக, எல்லா டிபார்ட்மெண்ட் சார்பாக நாங்கள் கேட்குறது என்னன்னா, ஒரு தூரமாக ஒரு 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து மேலே இடத்துல சென்னைக்காரங்க மேலே இடத்துல வந்து அவர் பர்மிஷன் கொடுத்து நம்மளுக்கு பாதுகாப்புன்ட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோங்க. அதே கோரிக்கை எல்லாருக்குன்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு, எல்லா இதுக்கு, எல்லா பப்ளிக்கு, நம்ம பேப்பர் நிருபர்ஸ்க்கு எல்லாருக்குன்னு thanks சொல்லிவிட்டு இதோட நம்ம விடுகாலம் 2025 விடுகாலம் வந்திருக்கு. அந்த மதனகிரி முனீஸ்வர சாமி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த கடவுளுக்கு thanks சொல்லணும், எல்லாருக்கும் thanks சொல்லணும். நன்றி.